அனைவருக்கும் வணக்கம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷி மாதா கோவில், cottonpet, Bangalore இல் இருக்குது. அதாவது நாங்கள் இருக்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த கோவிலுங்க. ஓகேங்களா? உள்ளே பார்த்தீங்கன்னா சாமி பூக்கள் அலங்காரம் அதிகமாக இல்லைன்னா கூட அந்த துணி அலங்காரம் அதில் பார்த்தீங்கன்னா இந்த நகைகள் ஜுவல்லரி அலங்காரம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? இது உள்ளே எல்லாமே அலங்காரம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பிளாஸ்டிக் பூவெல்லாம் ஜோடிச்சிருக்காங்க. ஜோடிச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரியல் பூ போலவே பார்க்குறதுக்கே அவ்வளோ லட்சணமாக அவ்வளோ அழகாக தெரியும். பாருங்கள், இது வந்து சாமுண்டி, அது நவராத்திரி பூஜை வந்து தொடங்கியிருக்கு. நேற்று வந்து ரெண்டாவது நாளான பூஜை இது. கலசம்லாம் வச்சு இந்த அம்மனை வந்து வச்சு கலசம் ஜோடிச்சிருக்காங்க. அது மேலே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு சாமி ஃபோட்டோ வந்து தனியாக வச்சுருக்காங்க. வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக கொண்டாடுறாங்க சாமி பூஜையை. அவ்வளோ அருமையாக கொண்டாடுறாங்க. டான்ஸ் போட்டு மகிழ்ந்து ஆட்டம் ஆடி டான்ஸ் போட்டு அதாவது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா டான்ஸு சூப்பராக அருமையாக போடுறாங்க. என்ன பண்ணுறது, நமக்கும் டான்ஸ் போடலான்னு ஆசை இருக்குது. ஆனால் எனக்கு டான்ஸ் தெரியாது, டான்ஸ் போடவும் வராது. அவ்வளோ சூப்பராக டான்ஸ் போட்டாங்க. இந்த சின்ன சின்ன பசங்க கூட பார்த்தீங்கன்னா 3 வயசு, 5 வயசு, 2 வயசு பசங்க கூட அவ்வளோ அருமையாக டான்ஸ் போட்டாங்க. பாருங்கள், எல்லாருமே இதில் வருவாங்க. பாருங்கள், பாருங்கள், சின்ன சின்ன பசங்க கூட டான்ஸ் போடுறாங்க பாருங்கள். பெரியவங்க வந்து வெளில லைனில் டான்ஸ் போடுறாங்க, சின்ன பசங்க உள்ள சாமி பக்கத்தில் டான்ஸ் போடுறாங்க. பார்த்தீங்களா? சின்ன பசங்க பார்த்தீங்களா சூப்பராக டான்ஸ் போடுறாங்க பாருங்கள். அப்படியே கை கொண்டாந்து தட்டிக்கிட்டு டான்ஸ் போட்டுக்கிட்டு சூப்பராக அருமையாக போடுறாங்க. ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ வந்து நன்றி. அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா கோயில் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் இருக்குது. டெய்லி கரெக்டான பூஜை கரெக்டாக நடந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? நவராத்திரிக்கு எங்களையும் வர சொல்லியிருந்தாங்க. நவராத்திரி ஆச்சுன்னா நான் போவோம். ஏன்னா விரதம் இருக்க முடியல. அந்த 11 நாளில் ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்குதா முடிவு பண்ணிருக்கோம். வியாபாரம் வேலைகள் பார்த்துக்கிறதால விரதம் இருக்க முடியல. இல்லைன்னா கண்டிப்பாக நாங்களும் விரதம் இருப்போம். விரதம் இருந்து பூஜை பண்ணால் நல்லது தான் மனசுக்கு தோணுது. ஆனால் பசி தாங்க முடியறதில்ல. அதனால் ஒரு நாள் மட்டும் இந்த 11 நாளில் ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கலாம்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த அம்மன் வந்து சூப்பராக அருமையாக டான்ஸ் எல்லாம் போட்டு அவ்வளோ பாட்டெல்லாம் போட்டு மியூசிக்கெல்லாம் போட்டு அவ்வளோ அருமையாக கொண்டாடுறாங்க பாருங்க. சின்ன பொண்ணு எப்படி விளையாடுது பார்த்தீங்களா? சின்ன பொண்ணு தான், ஒரு 2லேருந்து 3 வயசு ஆகும்னு நினைக்கிறேன். அந்த டான்ஸ் சூப்பராக அருமையாக போடுது. மனசு சந்தோஷமாக இருக்குது. இந்த கோயிலுக்கு பூஜைக்கு போனதே ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குங்க. 10:30 மணிக்கு கோயில் உள்ள போனோம். மணி நைட்டு 12 வரைக்கும் பூஜை இருந்தது. பாரு, மங்களாரத்தி பூஜை பண்ணுறாங்க.
மங்களாரத்தி பூஜையெல்லாம் உண்டு. பத்தி ஏற்றுறாங்க. இப்போது மங்களாரத்தி பூஜை தீபாரதம் காமிக்கிறாங்க சாமிக்கு. ஓகேங்களா? இந்த அம்மா தாங்க 30-35 வருஷமாக தவம் இருந்து இந்த கோயிலை கட்டினதா சொல்லி சொல்லி கேள்விப்பட்டேன். விரதம்னா சாதாரண விரதங்கள்லாம் சூப்பராக விரதம். அவங்கள மாதிரி நம்மளால் விரதம் இருக்கவே முடியாது. நம்ம ஒரு டைம் சாப்பிடலனாலே பசிக்குதுன்னு நம்ம யோசனை பண்ணுற ஆளுங்க. அதனால் க்ளீனாக பூஜை எல்லாம் 30-35 வருஷமாக விரதம் இருந்து இந்த சந்தோஷி மாதா கோயிலை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லி நான் கேள்விப்பட்டேன், சொல்லியிருக்காங்க எனக்கு. ஓகேங்களா? பாருங்க, மங்களாரத்தி தீபாரதம் காமிக்கிறாங்க. ஓகேங்களா? அம்மன் வழிபாடு சூப்பராக அருமையாக செய்கிறாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மணி இப்போ கடை மூட்டு மணி 10:15க்கு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கை காலை கழுவிட்டு உடனே கோயிலில் மணி 10:30 மணிக்கு போனோம். 12 மணி வரைக்கும் பூஜை இருந்தது. அந்த பூஜை வந்து க்ளீனாக பார்த்துட்டு வந்தோம். ஓகே காய்ஸ், வீடியோ முடிய போகுது. ஒரு லைக் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த கோயில் எங்கள் வீட்டு முன்னாடி தான் காட்டன் பேட் பெங்களூரில் இருக்குது. சந்தோஷி மாதா கோயில் பக்கத்தில் விநாயகர் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து சாமுண்டி சாமி இருக்குது. ஆஞ்சநேயர் சைடில் வச்சுருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பைரவர் வச்சுருக்காங்க. அந்த பக்கம் நாகதேவதை வச்சுருக்காங்க. கோயிலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோ சந்தி. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். ஓகே பாய், எல்லோரும் பாருங்கள் வீடியோவை.